राहुल ने सर जो ये अमीरी गरीबी की बात की।
कौन राहुल?
மூன்றாவது முறை பிரதமர் மோடி. இந்த விவகாரம் எந்த அளவுக்கு இந்தியாவில் பேசு பொருளாச்சோ அதற்கு சற்றும் குறையாமல் அதற்கு மேலும் அதிகமாக விவாதிக்கப்பட்ட ஒரு விஷயம்தான் எதிர்க்கட்சி தலைவராக Rahul Gandhi. தோற்று போன ஒரு அரசாங்கத்தோட பிரபலத்திற்கு இவ்வளவு பெரிய விளம்பரமா? இதை ஏன் எதிர்க்கட்சியில இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணி எம்பிக்கள் மற்றும் இந்தியா கூட்டணிக்கு வாக்களித்த மக்கள்னு சொல்லி கொண்டாடி தீர்க்கிறாங்க? இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணம்னு பாத்தீங்கன்னா, சில வருடங்களுக்கு முன்பு பிரதமர் மோடி அவர்களிடம் கேட்கப்பட்ட ஒரு கேள்விக்கு ராகுல் கோன்ஹே அப்படின்னு சொல்லி பிரதமர் மோடி பதில் சொல்லியிருப்பாரு. அந்த வீடியோ கூட இன்றைய தேதியில ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு. அதுக்கு காரணமும் Rahul Gandhi அவர்கள் எதிர்க்கட்சி ஆன ஒரு விஷயம் தான். நடிகர் விஜய் தன்னுடைய பிகில் படத்துல ஒரு வசனம் சொல்லியிருப்பாரு.
நாம செம்மையா வாழ்ந்து காட்டுறது தான் நம்ம வாழவே கூடாதுன்னு நினைக்கிறவங்களுக்கு நாம கொடுக்குற பெரிய தண்டனை.
அந்த டைலாக் யாருக்கு மேட்ச் ஆகுதோ இல்லையோ, Rahul Gandhi க்கு ரொம்ப பர்ஃபெக்டாவே மேட்சா இருக்குன்னு சொல்லியிருக்கணும். காரணம், CONGRESS முத் பாரத், இந்தியாவிலிருந்து CONGRESS வந்து அகற்றப்பட்டு விடும். அடுத்த முறை எலெக்ஷன்ல வந்து CONGRESS வந்து பார்வையாளர் மாடத்துல இருந்து தான் நாடாளுமன்றத்தினுடைய விவகாரங்களை கவனிப்பாங்க. CONGRESS என்ற ஒரு கட்சியே இந்தியாவில் இல்லை, அது முற்றிலும் காணாமல் போயிடுச்சு அப்படின்னு அறுபது ஆண்டுகளுக்கு மேல இந்த நாட்டை ஆண்ட ஒரு கட்சியை எப்படியெல்லாம் தூக்கி எறிய முடியுமோ, எப்படியெல்லாம் மீடியாக்களுடைய பார்வையிலிருந்து மறைக்க முடியுமோ, எல்லா விவகாரங்களையும் செஞ்சதுக்கு அப்புறமும் நான் திரும்பி வந்து நிப்பேண்டா அப்படின்ற மாதிரி தான் CONGRESS இனுடைய ரீ என்ட்ரி இருக்கு நாடாளுமன்றத்தில். இரண்டாயிரத்தி பதினாலுல வெறும் நாற்பத்தி நாலு எம்பிக்களையும் இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல வெறும் ஐம்பத்தி ரெண்டு எம்பிக்களையும் பெற்று சுதந்திர இந்திய வரலாற்றில் எதிர்க்கட்சியாக கூட இல்லாமல் போன CONGRESS மீண்டும் இங்க நாங்க தான் அப்படின்றத சொல்லும் விதமாக தொண்ணூத்தி ஒன்பது எம்பிக்களை பெற்று கிட்டத்தட்ட பதிமூன்றரை கோடி ஓட்டுகளை பெற்று எதிர்க்கட்சி அப்படின்ற அந்தஸ்தோட ரொம்ப கம்பீரமாக வந்து நின்றாங்க. அப்போதெல்லாம் இந்தியா கூட்டணி அடைந்த மகிழ்ச்சியை விட எதிர்க்கட்சி தலைவராக CONGRESS இனுடைய திரு Rahul Gandhi அவர்களை அறிவித்த பொழுது இந்தியா கூட்டணிக்கு வாக்களித்த எந்த ஒரு வாக்காளரும் மகிழ்ச்சி அடையாமல் இல்லை. அது போன்ற ஒரு மிக சிறந்த தருணமாகவே அந்த தருணம் இருந்தது. சரி, Rahul Gandhi ஒன்றும் பிரதமர் இல்லை, Rahul Gandhi எதிர்க்கட்சி தலைவர் தான். எதிர்க்கட்சி தலைவர் என்பது நம்ம Tamilnadu ல கூட தான் எடப்பாடி வந்து எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிறாரு. அதனால அவருக்கு என்னங்க பண்றாரு, ஸ்டாலின் தானங்க ரூல் பண்றாரு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு சில சந்தேகங்கள் இருக்கும். சரி, எதிர்க்கட்சி தலைவர்னா யாரு, அவருக்கு என்ன மாதிரியான அதிகாரங்கள்லாம் இருக்கு அப்படின்றத நாம இந்த வீடியோல டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இது உங்கள் அரசியல் பழகு. ஒரு காலத்தில் இந்தியாவை தொடர்ந்து ஆண்ட கட்சி, அதிகமான நாட்கள் பிரதமராக இருந்த நேரு, ஆளுமைக்கு உதாரணமாக சொல்லப்பட்ட இந்திரா காந்தி, இளைஞர்கள் மத்தியில மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திய ராஜீவ் காந்தி, பொருளாதார நிபுணர் மன்மோகன் சிங், இன்னும் வெவ்வேறு தலைவர்களால இந்தியால அதிகமான வருடங்கள் ஆட்சி நடத்திய CONGRESS கட்சி, சுதந்திரத்திற்காக போராடிய ஒரு கட்சி, இரண்டாயிரத்தி பதினாலு பொது தேர்தலில் இப்படி ஒரு தோல்வியை வரலாற்றில் அந்த கட்சி அடையும்னு அந்த கட்சியை சார்ந்த யாருமே நினைச்சு பார்த்திருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு பாதாளத்துக்கே போயிருச்சு CONGRESS கட்சியினுடைய தோல்வி அப்படின்னு சொல்லலாம். வெறும் நாற்பத்தி நாலு எம்பிக்களை பெற்று எதிர்க்கட்சி என்ற அந்தஸ்தை கூட பெறாமல் CONGRESS புறம் தள்ளப்பட்டது. அன்றைய தேதியில பாஜக சொல்லக்கூடிய அந்த உடன்பாட்டோட நாமளே ஒத்து போயிருப்போம். காரணம், CONGRESS ஐ மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை, CONGRESS இல்லாத india, CONGRESS முக்த் பாரத் அப்படின்னு சொல்லி தமிழகத்தை சேர்ந்த எச் ராஜா பாஜகவினுடைய தலைவர் அவர் கூட பார்த்தீங்கன்னா பல்வேறு மாநிலங்களில் CONGRESSினுடைய ஆட்சி அகற்றப்பட்டது போன்றும், பாண்டிச்சேரியில CONGRESSினுடைய ஆட்சி போய் பாஜக கூட்டணி ஆட்சி வந்தப்ப பாண்டிச்சேரி என்ற மாநிலத்தில் உள்ள ஒரு பல்பு எரியிற மாதிரியும் அதையும் கல்லை கொண்டு உடைத்தது போன்றும், இன்னும் பஞ்சாப் மட்டுமே மிச்சம் இருக்குது அப்படின்றத சித்தரிக்கிற வகையில ஒரு கார்ட்டூன் சித்திரத்தை அந்த காலகட்டத்தில் வெளியிட்டிருப்பாரு. அந்த அளவுக்கு CONGRESS இந்தியாவிலிருந்து துடை தெரியப்பட்டு விட்டது அப்படின்ற மாதிரி ஒரு பிம்பம் ஏற்பட்டிருந்தது. அது உண்மையாக தாங்க இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் சாமானியர்களுக்கும் இருந்தது. சரி, இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல அதன் பிறகு வந்து Rahul Gandhi வந்து பாத்தீங்கன்னா CONGRESSஐ வளர்த்தெடுப்பதற்கான முயற்சிகளில் ஈடுபடுறாரு. இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல CONGRESS மீண்டு எழுந்துரும், மறுபடியும் விட்டதை பிடிச்சிருவாங்க, இந்த வாட்டி நல்ல பர்ஃபார்மன்ஸ் பண்றாங்க, நல்ல ஃபார்ம்ல இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு சூழல் ஏற்பட்டு தமிழகத்தினுடைய தற்போதைய முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல தேர்தல் பிரச்சார காலகட்டத்தில் Rahul Gandhi யை பிரதமர் வேட்பாளராகவே பகிரங்கமா அறிவித்த ஒரே தலைவர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தான். அந்த அளவுக்கு பிரதமர் வேட்பாளராகவே Rahul Gandhi பேசப்பட்டாரு. ஆனா இரண்டாயிரத்தி பத்தொன்பது ரிசல்ட் வந்ததோ என்னவோ, முன்பு இருந்ததை விட அதிகமான சீட்டுகளை, அதாவது இரண்டாயிரத்தி பதினாலில் இருநூத்தி எண்பத்தி ரெண்டு இடங்களை பெற்ற திரு மோடி அவர்கள் இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல முன்னூத்தி மூன்று சீட்டுகளை பெற்று அவர்களுடைய என்டிஏ கூட்டணி முன்னூத்தி ஐம்பத்தி மூணு சீட்டுகளை பெற்று யாரும் தொட முடியாத ஒய்யாரத்துல போய் அமர்ந்தாங்க. CONGRESS கட்சி வெறும் ஐம்பத்தி ரெண்டு எம்பிக்களை பெற்று மீண்டும் இரண்டாவது முறையாக எதிர்க்கட்சி என்ற அந்தஸ்தை கூட பெறாமல் தனித்து விடப்பட்டது அப்படின்ற மாதிரி அப்பவும் CONGRESS கட்சி தன் வாழ்நாளில் சந்தித்தாத ஒரு தோல்வியை தான் தழுவியதை மக்கள் பார்த்தோம். இனி CONGRESS எந்திரிப்பதற்கு வாய்ப்பே இல்லை. இனி வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுடைய ஆம் ஆத்மியோ இல்ல மாநில கட்சிகள்லாம் சேர்ந்து ஒரு கூட்டணி ஆட்சியோ அமைத்து தான் இந்தியாவில் மோடி அவர்களை வீழ்த்த முடியும். மோடிக்கு மாற்றாக ஒரு நபரே இந்தியாவில் கிடையாது அப்படின்ற மாதிரி ஒரு சூழல் தான் இரண்டாயிரத்தி பத்தொன்பது என்டிஏ கூட்டணி, அதாவது பிரதமர் மோடி அவர்களுடைய பாஜக முன்னூத்தி மூன்று இடங்களை பெற்று பிரம்மாண்டமான ஆட்சி அமைத்ததற்கு பிறகு இருந்த கள சூழல். மீடியாக்களும் சரி, பத்திரிகையாளர்களை பெரும்பாலானவர்களும் சரி, சமூக செயற்பாட்டாளர்களும் சரி, அரசு இயந்திரங்களும் சரி, இது போன்ற ஒரு காட்சியை தான் இந்திய மக்களுக்கு பரிசாக கொடுத்தது. சரி, இனி வாய்ப்பே இல்லையா அப்படின்ற சூழல்ல CONGRESSினுடைய எம்பி, நம்பிக்கை நட்சத்திரம், CONGRESSின் முகம் அப்படின்னே சொல்லலாம், திரு Rahul Gandhi அவர்கள் பாரத் ஜோடோ யாத்ரா அப்படின்ற ஒரு நடைப்பயணத்தை காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரையும் நடக்கிறாங்க. அந்த நடைப்பயணம் வெறும் நடைப்பயணமாக இல்லாமல் துவண்டு போயிருந்த, தளர்ந்து போயிருந்த, தூங்கி கொண்டிருந்த CONGRESS தொண்டர்களுக்கு ஒரு உற்சாகம் கொடுத்து சாமானியர்களையும் CONGRESS மத்தியில் ஒரு பிரபலப்படுத்தி வெறும் சொகுசான வாழ்க்கை வாழக்கூடிய அரசியல்வாதிகள் அப்படின்னு பெரும்பாலும் அரசியல்வாதிகளை மக்கள் சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது சாமானியனாக மக்களோடு மக்களாக இருக்கக்கூடிய ஒரு நபராக, ஒரு மெக்கானிக்குகளோட உரையாடுறதா இருக்கட்டும், விவசாயிகளோட உரையாடுவதாக இருக்கட்டும், லாரி டிரைவர்களோட பயணிப்பதாக இருக்கட்டும், முடித்திருத்தும் தொழிலாளர்களோட பேசுவதாக இருக்கட்டும், பெண்களோட பிரச்சனைகள் என்னன்னு சொல்லி அவங்க கூட பயணித்து அவங்களுடைய விவகாரங்களை தெரிந்து கொள்வதாக இருக்கட்டும், எல்லா துறையினரிடம் ஐடி ஸ்டூடெண்டா இருந்தாலும், வேலை இல்லாத பட்டதாரிகளாக இருந்தாலும், எல்லா துறையினரும் அவங்களோட பயணித்து அவங்களுடைய குறைகளை கேட்டு கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரையும் சென்று அந்த நடைப்பயணத்தை வெற்றிகரமாக அவர் நிகழ்த்தி கொண்டிருந்த காலகட்டத்தில் கர்நாடகாவில் ஆட்சியில் இருந்த BJP யினுடைய ஆட்சி அகற்றப்பட்டு காங்கிரசினுடைய ஆட்சி மீண்டும் மலர்ந்து பாரத் ஜோடோ யாத்ராவுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றியாகவே அது பார்க்கப்பட்டது. அதே நேரத்தில் இமாச்சல் பிரதேசத்திலையும் மீண்டும் காங்கிரசினுடைய ஆட்சி வந்தது. தென்னகத்தில் இதை தொடர்ந்து CONGRESS ஏற்கனவே இருந்த நிலையை விட இன்னும் சற்று வலுவாகவே மாறியது அப்படின்னு சொல்லலாம். அதன் பிறகு மணிப்பூர்ல தொடங்கி குஜராத் வரைக்கும் அவர் இரண்டாவதாக ஒரு பாரத் ஜோடோ நீதி யாத்ரா அப்படின்னு சொல்லி ஒரு யாத்திரையை நடத்துறாரு. இந்த காலகட்டத்தில் தேர்தல் அறிவிப்புகள் வெளியாகுது. ஒரு பக்கம் மோடி பிரம்மாண்டமான பொதுக்கூட்டங்கள், பிரச்சாரங்கள், இந்த சுதந்திர இந்திர வரலாற்றில் இதுவரை பார்த்திராத மாதிரி ஒரு தேர்தல் யுக்திகளை பயன்படுத்தி ஒரு பக்கம் பாஸ்டா மூவ் ஆயிட்டு இருந்தாரு. இன்னொரு பக்கம் Rahul Gandhi எளிமையான மக்களிடம் சென்று பிரச்சார யுக்திகளை வந்து பாத்தீங்கன்னா பயன்படுத்திட்டு இருந்தாரு. இந்தியா கூட்டணி அப்படின்ற ஒரு கூட்டணி ஏற்படுத்தப்படுது. இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு மாநில கட்சிகள் அந்த கூட்டணிக்கு ஆதரவு கொடுக்குறாங்க. Mamata Banerjee மட்டும் வெளியில இருந்து ஆதரவு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எப்படியும் இந்த கூட்டணி வென்றே தீர்ந்துடும், கண்டிப்பா ஜெயிச்சிருவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சு இந்தியா கூட்டணி ஆதரவாளர்கள் மத்தியில இருந்துச்சு. ஆனா இந்தியாவுடைய மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் பெரும்பாலும் வந்து பாத்தீங்கன்னா மீண்டும் மோடி அவர்களே ஆட்சிக்கு வருவாரு, என்டிஏ கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும் அப்படின்ற மாதிரி கருத்து கணிப்புகளையே தொடர்ந்து ஒளிபரப்பிக்கிட்டு இருந்தாங்க. பிரதமர் மோடி அவர்கள் ஆர்டிகல் முன்னூத்தி எழுபதை நீக்கியதை மக்கள் ஏற்றுக்கொண்டதன் விதமாக எங்களுக்கு முன்னூத்தி எழுபது சீட்டுகளை பரிசாக வழங்குவாங்க, என்டிஏ கூட்டணி நானூறு இடங்களை வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லி முழக்கத்தை முன்வைத்தாரு. ஒரு கட்டத்துல இந்த முன்னூத்தி எழுபது அப்படின்ற விவகாரங்களை விட்டு அவங்களே பின்னுக்கு வந்தாங்க. இரண்டு கட்ட தேர்தல்கள் முடிந்ததுக்கு பிறகுதான் மீண்டும் இந்த முன்னூத்தி எழுபது நானூறு அப்படின்ற பேச்சுக்கள்லாம் பெருக ஆரம்பிக்குது. இன்னொரு பக்கம் இந்தியா கூட்டணி வெறும் நூறு சீட்டுகளை ஜெயிக்கும், நூத்தி இருபத்தஞ்சு சீட்டுகளை ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டு வந்த கருத்து கணிப்புகள் கொஞ்சம் கொஞ்சமா ஏறி இந்தியா கூட்டணி இருநூத்தி சில்லறை சீட்டுகளை ஜெயிக்கும், இருநூத்தி தொண்ணூத்தஞ்சை பிடித்து ஆட்சியையே பிடிக்கும் அப்படின்ற மாதிரி கருத்து கணிப்புகள்லாம் வந்துகிட்டு இருந்துச்சு. தனக்கு நிகராக யாரும் இல்லை, தன்னை வீழ்த்த யாரும் இல்லை, கண்டிப்பாக என்டிஏ கூட்டணிக்கு மாற்று கூட்டணியே இந்தியாவில கிடையாது அப்படின்ற மாதிரி ஒரு கள சூழல் போய்கிட்டு இருந்த காலகட்டத்தில் ஒட்டுமொத்த இந்தியர்களையும் திரும்பி பார்க்க வைத்தது, சர்வதேச பத்திரிகைகளையும் மீடியாக்களையும் திரும்பி பார்க்க வைத்தது. அமெரிக்கா, ரஷ்யா போன்ற உலகின் வல்லரசு நாடுகள் கூட இந்தியாவில் அடுத்த ஆட்சிக்கு யார் வரப்போறாங்க அப்படின்ற கமெண்ட் ஒரு பக்கம் அமெரிக்கா Rahul Gandhi க்கு ஆதரவா இருக்கிற மாதிரி காட்டப்பட்டது. பிறகு ரஷ்யா மோடி அவர்களுக்கு ஆதரவாக இருப்பது போன்று காட்டப்பட்டது. சிறிது நாட்கள் பிறகு காட்சி மாறியது போன்று தோன்றியது. இப்படி சர்வதேச நாடுகள் தொடங்கி இந்தியாவில் இருக்கிற பத்திரிகைகள் தொடங்கி உள்ளூர் அரசியல்வாதிகள் வரைக்கும் மோடி மீண்டும் வந்துருவாரா இல்ல இந்தியா கூட்டணி ஜெயிச்சு Rahul Gandhi பிரதமர் வேட்பாளரா ஆயிடுவாரான்னு சொல்லி இந்த இரண்டு முகங்களுக்கு இடையே மட்டும்தான் இந்த நூத்தி நாற்பது கோடி மக்களை கொண்ட இந்த நாட்டினுடைய எதிர்காலத்தை யார் ஆளப்போகிறார்கள் அப்படின்ற போட்டியாகவே அந்த தேர்தல் நடந்து முடிக்கப்பட்டது. பிரதமர் மோடி அவர்கள் எதிர்பார்த்தது போன்ற இரண்டு முறையும் பெறப்பட்ட அந்த பெரும்பான்மையை இந்த முறை பெறவில்லை. இருநூத்தி நாற்பது சீட்டுகளை தான் என்டிஏ, அதாவது BJP தனித்து பெற்றாங்க. ஆட்சி அமைக்க இருநூத்தி எழுபத்தி ரெண்டு வேணும், முப்பத்தி ரெண்டு சீட்டு ஷார்டேஜ். அவங்க நிதிஷ்குமார் மற்றும் சந்திரபாபு நாயுடு, மேலும் சிண்டே தலைமையிலான சிவசேனாவினுடைய ஏழு எம்பிக்கள் உட்பட அவங்கள வச்சு ஆட்சி அமைக்கிறதுக்கு போதுமான ஃபார்ம்ல இருந்தாங்க. இன்னொரு பக்கம் இந்தியா கூட்டணி கிட்ட இருநூத்தி முப்பத்தி நாலு எம்பிக்கள் இருந்தாங்க.
அவங்களால ஆட்சி அமைக்க முடியல. அதே நேரத்தில் ஒரு வலுவான ஜனநாயகத்திற்கு ஒரு வலுவான எதிர்க்கட்சி இருக்க வேண்டியது அவசியம் அப்படின்னு சொல்லி பிரதமர் மோடி அவர்கள் பதவியேற்பு விழாவிற்கு சென்ற ரஜினிகாந்தே சொல்லிட்டு போயிருப்பாரு. மேலும் இந்தியாவில் உள்ள பெரும்பாலான சமூக ஊடகவியலாளர்கள், பத்திரிகையாளர்கள், பிரபலங்கள்லாம் வந்து இந்தியாவில் ஒரு ஸ்ட்ராங்கான எதிர்க்கட்சி இருக்கு அப்படின்னு சொல்லி பாராட்டிட்டு இருந்த சூழல்ல அந்த எதிர்க்கட்சியினுடைய தலைவராக யார் வருவாரு? கடந்த இரண்டாயிரத்தி நாலுல Rahul Gandhi அவர்கள் முதல் முறையாக இந்தியாவில் எம்பியாக தேர்ந்தெடுக்கப்படுகிறார். கடந்த இருபது வருடங்கள்ல ஒரு முறை கூட, பத்து வருடம் CONGRESS ஆட்சியில் இருந்த போது கூட எந்த ஒரு அரசு அதிகாரங்களையும் Rahul Gandhi நேரடியாக கைப்பற்றி தன்னுடைய ஆளுமையை நிரூபித்ததே கிடையாது. Rahul Gandhi CONGRESS கட்சியில் சுகபோகங்களை அனுபவித்துக் கொண்டு பதவியை பெற்று மக்களுக்கு நல்லது செய்யாம எஸ்கேப் ஆயிடுறாரு அப்படின்னு கூட சில பத்திரிகையாளர்கள் விமர்சனத்துக்கும் உள்ளானார். ஆனா அப்படிப்பட்ட Rahul Gandhi க்கு இன்னைக்கு எதிர்க்கட்சி தலைவர் அப்படின்ற ஒரு அந்தஸ்து கிடைச்சிருக்கு. எதிர்க்கட்சி தலைவர்னா எப்படின்னா, இந்தியாவினுடைய ஒரு கேபினெட் மினிஸ்டருக்கு என்ன அந்தஸ்து இருக்கோ அதே சேம் அந்தஸ்து எதிர்க்கட்சி தலைவருக்கு இருக்கும். ஸோ அவருக்குன்னு சொல்லி தனியா ஒரு பங்களா கொடுக்கணும், அவருக்குன்னு சொல்லி பாதுகாப்பு வழங்கணும், அவருக்குன்னு சொல்லி சம்பளம் இருக்குது. இந்த இந்தியாவினுடைய சீஃப் ஜஸ்டிஸ், எலெக்ஷன் கமிஷனர், மத்திய விஜிலன்ஸ் கமிஷன், மத்திய தகவல் ஆணையம், மத்திய புலனாய்வு அமைப்பு CPI, இந்திய தேர்தல் ஆணையம் இசிஐ, இந்திய தேசிய மகளிர் உரிமைகள் ஆணையம், லோக்பால் ஆகிய சட்டப்பூர்வ அமைப்புகள் தலைமை அதிகாரிகள், ஆணையர்களை நியமிக்கக்கூடிய பொறுப்பு குழுக்கள்ல பிரதமர் மற்றும் ஒரு மத்திய அமைச்சரோட எதிர்க்கட்சி தலைவரும் இடம்பெறுவார். இப்போ உதாரணத்துக்கு இந்தியாவினுடைய அடுத்த தலைமை நீதிபதி யாரு அப்படின்னு சொல்லி ஒரு கான்வர்சேஷன் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னா அதுல கண்டிப்பா Rahul Gandhi பங்கேற்பாரு. இதற்கு முன்னாடி எதிர்க்கட்சி தலைவராக யாரும் இல்லை என்றாலும் CONGRESS சார்பில் ஒருத்தர் சௌத்ரி இருந்தாங்க. அவர் வெளியே வந்து மீடியாக்கள் கிட்ட பேசும் பொழுது அந்த விஷயம் பெருசா மீடியாக்கள்ல இடம் பிடிக்காது, அவருக்கு அந்த மீடியா வெளிச்சம்ன்ற ஒரு விஷயம் கிடைக்காது. ஆனா இப்ப Rahul Gandhi அது போன்று எளிமையாக கடந்து சென்று விட முடியாது. மோடி அவர்கள் வந்து எந்த ஒரு விவகாரத்தை புறக்கணிச்சாலும் Rahul Gandhi அவர்கள் வந்து அதை பொது மேடையில போட்டு உடைப்பாரு. அதை வந்து அவர் தேர்தல் அரசியலா பயன்படுத்துவார். இதுல சில சிக்கல்கள் இருக்கு. அது போக அரசாங்கங்களோட கொள்கைகளை எதிர்க்கட்சி தலைவர் கேள்விக்குட்படுத்துவார். முக்கியமான பிரச்சனைகள்ல ஆளும் அரசு பதிலளிக்கிறது வந்து விலகும் வேளையில எதிர்க்கட்சி தலைவர் அதன் மேல விவாதம் கோருவார். வெளிநாட்டு உறவுகள் மற்றும் பாதுகாப்பு கொள்கைகள் போன்ற விஷயங்கள்ல பிரதமர் சில சமயங்கள்ல உறுதிமொழி எடுப்பதற்கு முன்பு எதிர்க்கட்சி தலைவரோட கலந்து ஆலோசிக்கலாம். எதிர்க்கட்சி தலைவர் சொந்த நாட்டில் இருக்கும்போது அவைக்கு உள்ளேயும் வெளியேயும் அரசை கடுமையா விமர்சிக்கலாம். ஆனா வெளிநாட்டில் இருக்கும்போது விமர்சிக்க கூடாது. இது போன்ற சிறப்பான வாய்ப்புகள் எதிர்க்கட்சி தலைவருக்கு இருக்கு. அதுபோக மக்களவையில துணை சபாநாயகர் இருக்கைக்கு அருகில் உள்ள முன் வரிசையில இருக்கை அவருக்கு ஒதுக்கப்படும். நாடாளுமன்ற வளாகத்திலேயே செயலகம் மற்றும் இதர வசதிகளுடன் கூடிய அறை ஒதுக்கப்படும். மேலும் மற்ற எம்பிக்களுக்கு வழங்கப்படுவது போல மாத சம்பளம், கூட்டத்தொடரின் போது தினசரி அலவன்ஸ், அலுவலக செலவுக்கு கொடுக்கிற காசு, தொகுதிக்கு கொடுக்கிற காசு உள்ளிட்ட எல்லாமே அவருக்கு கிடைக்கும். ஸோ Rahul Gandhi இதுவரைக்கும் நம்ம சாதாரண ஒரு CONGRESS தலைவர் அப்படின்ற இடத்துல இருந்து பார்த்திருப்போம். இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா முதல் முறையாக பிரதமர் மோடி வெர்சஸ் எதிர்க்கட்சி தலைவர் Rahul Gandhi அப்படின்ற மாதிரி ஒரு அரசியலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நம்ம நாடாளுமன்றத்தில் பார்க்க போறோம். பொறுத்திருந்து தான் பார்க்கணும் இனி அவைகளில் என்ன மாதிரியான சரவெடிகள்லாம் வெடிக்க போகுது அப்படின்றத. ஸோ எங்களுடைய சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் செய்து வாட்ச் பண்ணுங்க. நீங்க கொடுக்கக்கூடிய ஆதரவு மட்டுமே எங்களுக்கு இது போன்ற நிகழ்வுகளை தொடர்ந்து உங்களுக்கு வழங்கணும் அப்படின்ற மோட்டிவேஷனை கொடுத்துட்டே இருக்கும். நன்றி.